அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் அம்மாபட்டினம் ரஹமத் நகர் அஹ், பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இந்த பகுதி மக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இந்த பகுதியில வந்து குடியிருந்து வர்றாங்க. இந்த பள்ளிவாசல் பாருங்க, மஸ்ஜிதுல் ரஹ்மானியான்ற இந்த பள்ளிவாசல் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களாக மக்கள் வந்து தொழுது கொண்டிருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தி ரெண்டு வீடுகள் மற்றும் இந்த பள்ளிவாசலை இடிப்பதற்கு ஒரு தனி நபர் தொடர்ந்த வழக்குடைய தீர்ப்பின் அடிப்படையில நாளைக்கு அரசு தரப்பு வந்து இந்த பள்ளிவாசலையும் இந்த முப்பத்தி ரெண்டு வீடுகளையும் இடிப்பதற்கு நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிருக்கிறாங்க. இது தமிழ்நாடு அரசும் மற்றும் சமுதாய மக்கள் அனைவரும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னு கேட்டு கேட்டீங்க சொன்னீங்கன்னா, இந்த அம்மாப்பட்டினம் பகுதியே ஒரு காலத்துல குளமா இருந்ததுதான். நூறு வருடங்களுக்கு முன்பாக எல்லா பகுதியிலுமே குளமாக இருந்ததுதான். அதை எல்லாத்தையும் தூர்த்து தான் இன்னைக்கு வந்து குடியிருப்புகள் உருவாயிருக்கு. இன்னைக்கு வந்து மக்கள் குடியிருக்கணும் அப்படின்னு சொன்னா வேற பகுதிகள் கிடையாது. இந்த ஊரே, ஒட்டுமொத்த ஊரே அப்படி உருவான ஒரு ஊர் தான். அப்படி இருக்கும்போது இதனால எந்த விதமான பிரச்சனையும் மக்களுக்கு கிடையாது. இது நீர்வழி புறம்போக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனிநபர் தொடர்ந்த வழக்குடைய அடிப்படையில இன்னைக்கு வந்து கோர்ட் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. இதை எதிர்த்து நாங்கள் ஜமாத்தார்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக நாளைக்கு வந்து இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில இங்க ஈசிஆர் பகுதியில நாங்க ஒரு மிகப்பெரிய மக்கள் திரள் போராட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். சமுதாய மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் அனைவரும் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு கொடுத்து இந்த வீடியோவை அதிகம் அதிகமாக ஷேர் செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தையும் இந்த நாற்பது குடும்பங்களுடைய கண்ணீருக்கும் இன்ஷா அல்லாஹ் பதில் கிடைக்கணும். ஒரு அரசாங்கம் எங்களுக்கு நல்ல முறையில எங்களுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை அதிகமாக ஃபார்வர்ட் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.